எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த நாளிலும் இந்த தருணத்தை கொடுத்த ஜெபக்குழுவின் தூய்விற்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைய நாளுக்குரிய பாடமானது தானியேல் 8:14 2300 நாட்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பாடம், இது மிகப்பெரிய புரிதல் கூட. அதனால கொஞ்சம் கவனத்தோட இந்த பாடத்தை கேட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்டதா இருக்கும், நம்ம எப்படியெல்லாம் நம்ம ஆயத்தப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அதற்கு முன்பதாக ஒரு சின்ன ஜெபம் செய்து விட்டு நம்ம போகலாம். இந்த பாடம் எடுக்கும் பொழுது கொஞ்சம் டைம் கொஞ்சம் கூட எடுக்கும் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் அப்படி போணுச்சு அப்படின்னு சொன்னா தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இது தீர்க்க தரிசிகளை குறித்த தீர்க்க தரிசனமான நாட்களை குறித்த பாடம் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் கவனத்தோட கேட்போம், ஜெபத்தோட கேட்போம். உங்க ஜெபத்துல என்னையும் வச்சுக்கோங்க. என்னை மறைச்சு ஆண்டவர் வெளிப்படணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள பரம தகப்பனே, இது அந்த காலை வேளையிலே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஐயா. தகப்பனே, அடியனுடைய குற்றங்கள் குறைகள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க. அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்திலே பிரதியாயிருக்க கிருபை செய்யுங்க, உதவி செய்யுங்க. வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுங்க, உம்முடைய இரக்கத்தை காண்பீங்க, உம்முடைய அன்பை காண்பீங்க ஆண்டவரே. இவையெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தானியேல் 8:14 2300 நாட்கள். நேத்து வந்து எல்டர் அவங்க நல்லா எடுத்தாங்க அந்த பாடத்தை குறிச்சு. நான் யூடியூப்ல போய் பார்த்துட்டு வந்தேன். இன்னையோட பாடம் வந்து தானியேல் 8:14. தானியேல் 8:14, 14 8வது அதிகாரம் 14 2300 நாட்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வசனங்கள் ஆதியாகமம் 15:13, எண்ணாகமம் 14:34, எரேமியா 25:11, தானியேல் 9:24 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்திலையும் தீர்க்க தரிசனங்கள் வெளிப்படப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வந்து இந்த காரியங்கள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. சரி, எப்படி என்று சொல்லி நம்ம பார்ப்போம். ஆபிரகாமின் சந்ததியார். ஆபிரகாம் சந்ததியார் 400 வருடங்கள் அந்நிய தேசத்தில் வாழ்கிறார்கள் என்று வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 15:13 நம்ம பாக்குறோம். அப்புறம் 400 இஸ்ரவேலர் 40 வருடங்களாக வனாந்தரத்தில் அலைந்து திரிவார்கள் என்று சொல்லியும் நம்ம எண்ணாகமம் 14:34 பாக்குறோம். இஸ்ரவேலர் 70 வருடங்கள் வந்து சிறையிருப்பில் கழிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எரேமியா புத்தகத்துல பாக்குறோம். 25வது அதிகாரம் 11வது வசனத்துல நம்ம பாக்குறோம். இப்படியாக இஸ்ரவேலருக்கு 490 வருடங்கள் ஒதுக்கப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு நாட்களும் வருடங்களும் இங்க கணிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அதாவது தீர்க்க தரிசனம் சரியாக உரைக்கப்பட்டு அந்த காலகட்டத்திலே சரியாக நடந்தது என்பதை இங்கே நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா துல்லியமாக நிறைவேறியதை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் மில்லர் வந்து வில்லியம் மில்லரை பத்தி இப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அந்த முதலாம் தூது நீங்க இந்த மீட்பின் வரலாறு புத்தகத்துல போய் நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த வில்லியம் மில்லர் அவர்களுடைய அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். அங்க வந்து பாருங்க, இயேசு வந்து மீண்டும் வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாவது தூதை வந்து எல்லாம் பிரசித்தப்படுத்துறாங்க, எல்லாருமே வெளிப்படுத்துறாங்க. அப்ப கிறிஸ்தவ சபைகள் வந்து என்ன பண்றாங்க, வேத வாக்கிய ஆராய்ச்சியினால ரட்சகரின் வருகை சமீபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கைக்கு ஒருமனப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். அப்ப வருகையின் கோட்பாட்டை பற்றிய பிரசங்கம் தடை செய்யப்பட்டு சட்டங்களின் மூலமாக ஒடுக்கப்பட்டிருந்த அந்த ஐரோப்பாவோட சில பகுதிகள்ல அந்த அந்த காரியத்தை குறித்து ஆண்டவர் வரப்போகிறார் என்ற அந்த காரியத்தை அறிவிக்கும்படியாக சிறு பிள்ளைகள் ஆவியானவராலே தூண்டப்படவே பக்தி வினயமான அந்த எச்சரிப்பை அநேகர் வந்து கவனிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அமெரிக்காவில இந்த தூதை பிரசங்கிக்கும்படியான வேலை மில்லருக்கும் அவருடைய உடன் ஊழியக்காரருக்கும் கொடுக்கப்பட்டதாக நம்ம இங்க மீட்பின் வரலாறு புத்தகத்துல அம்மையார் எலன் ஜி ஒயிட் அம்மையார் எழுதுறாங்க. அப்ப அவர்களால் ஏற்றி வைக்கப்பட்ட ஒளியானது தூரமான இடங்களிலும் பிரவேசித்தது என்று சொல்லி பாக்குறோம். அப்ப வேதாகத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்த மனிதனை அசைக்கவே அவர் தீர்க்க தரிசனங்களை ஆராயும்படி நடத்தப்படுவதற்கும் தேவன் அவரது தூதனை அனுப்பினார் என்று சொல்லியும் பார்க்கிறோம். தேவனுடைய ஜனங்களுக்கு எப்பொழுதும் இருளாக இருந்திருந்த தீர்க்க தரிசனங்களை வில்லியம் மில்லருக்கு புரிய வைப்பதற்காக அவரது மனதுக்கு வழிகாட்டவும் அவரது புரிந்து கொள்ளுதலை திறப்பதற்காகவும் தேவதூதர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருந்தவரை வில்லியம் மில்லரை அடிக்கடி சந்தித்திருந்தனர் என்று சொல்லியும் இங்கே எழுதியிருக்கிறாங்க. அப்ப இந்த சத்தியத்தோட சங்கிலியின் ஆரம்பம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையை அவர் ஆச்சரியத்துடன் கண்டு போற்றுகிறவரை கன்னிகளுக்கும் பின் கன்னிகளாக தேடும் வரை அவர் கன்னிகளுக்கு பின் கன்னிகளாக தேடும் வரை அவர் நடத்தப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சத்தியத்தின் ஒரு முழுமையான சங்கிலி அங்கே இருப்பதை வில்லியம் மில்லர் கண்டார் என்று சொல்லியும் பார்க்கிறோம். அப்ப அப்ப அவர் புரிந்து கொள்வதற்காக ஒரு பகுதி மூடப்பட்டிருந்த போது அதனை விளக்குகின்ற தேவனுடைய பரிசுத்த வார்த்தையை மகிழ்ச்சியுடனும் ஆழ்ந்த மதிப்புடனும் வியப்புடனும் கருதினர் என்று சொல்லி அங்க பார்க்கிறோம். இங்க பாருங்க, வில்லியம் மில்லர் வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை மக்களுக்கு வந்து நடுக்கத்தோடு விளக்க தொடங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய பேச்சை வந்து கேட்டுக்கொண்டு இருந்தவங்க கிறிஸ்துவோட இரண்டாம் வருகை உள்ள தீர்க்க தரிசனங்களை விவரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். 1843ல கிறிஸ்துவின் வருகை இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருந்த வேத வாக்கியங்களின் சாட்சி மக்களின் ஆர்வத்தை ரொம்ப வேகமாவே அவங்க மத்தியில பரவுது, எழும்பினது அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம பாக்குறோம். அப்ப தீர்க்க தரிசன காலங்களில் இருந்துள்ள வாதங்கள் சரியானவை என்று மன திருப்தி அநேகர் எல்லாருமே, அப்ப தீர்க்க தரிசனங்கள் எல்லாமே உண்மை, அப்ப ஆண்டவர் சீக்கிரமா வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திற்காக ஆண்டவர் வரப்போகின்ற அந்த காலத்தை எதிர்நோக்கி காத்திருந்த மக்கள் நிறைய பேரு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்திரிகையில கூட வெளிவந்ததாக அந்த செய்திகளை நாம் பார்க்கிறோம். அப்ப சில ஊழியக்காரர்கள் அவர்களை விட்டு பாகுபான பார்வையை விட்டு விலகி அந்த சபையை விட்டு விலகி இயேசுவின் இரண்டாம் வகை அறிவிப்பதில் கூட ஒன்றுபட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப இப்படித்தான் மில்லர் வந்து ஆண்டவருடைய முதலாம் வருகை தொடர்பாக அவர் வந்து ஆராய்ந்து மக்களின் மத்தியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாம் தூதனின் தூதுவை இங்கே பிரசங்கிக்கிறார் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப இந்த முதலாம் வருகை தொடர்பாக தேவன் குறித்த காலகட்டம் பற்றி மார்க் 1:15, கலாத்தியர் 4:4, ரோமர் 5:6 இதையெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா ஆண்டவர் நம்மை வந்து தம்முடைய சுவிகார பிள்ளைகளாக, அவருடைய சுவிகார பிள்ளையாக நம்மை தேர்ந்தெடுக்கும்படியாக அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் அவருடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து அவர் மீண்டும் வரும் பொழுது நம்ம எல்லாம் அப்படி அவருடைய பிள்ளை, அவருடைய சொந்த பிள்ளையாக நம்ம எடுத்துக்கொள்ளும்படியாக அவர் நமக்காக உயிரை கொடுத்தாரு. அவர் திரும்ப வருவார் என்ற நம்பிக்கையில நம்ம காத்திருக்கிறதுக்காக வாய்ப்பு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்க, இப்ப இந்த 2300 நாட்கள்ல என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தெளிவா கொஞ்சம் பார்ப்போம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தானியேல் 8:14 அப்படின்னு சொன்னா இந்த காலம் வந்து 2300 ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். அப்படின்னா இந்த ஓமானமாக பேசப்படுவது தீர்க்க தரிசனத்துல ஒரு நாள் அப்படின்னு என்பது எவ்வளவு காலத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாள் அப்படின்னா எண்ணாகமம் 14:34 எசேக்கியேல் 4:6 நீங்க பார்க்கலாம். நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த 40 நாள் இலக்கத்தின்படியே, 40 நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்க வந்து 40 நாள் 40 வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை நீங்கள் உணர்வீர்கள் என்று சொல்லிட்டு இந்த வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா தானியேல் 8ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும் தீர்க்க தரிசனம், அதாவது ஆட்டுக்கடா, வெள்ளாட்டுக்கடா, சின்ன கொம்பு, இந்த அடையாளங்களை எல்லாம் பத்தி பேசுறது வந்து ஒரு உபமானமான தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த அடையாளங்கள் வந்து ராஜ்யங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கிறோம். அதே விதமா தான் இந்த 2300 நாட்களும் ஒரு அடையாளமான காலமாதலால் ஒவ்வொரு நாளையும் ஒரு வருஷமாக கணக்கிட வேண்டும் என்பதை நாம் மனதுல நிலைநிறுத்தி வச்சுக்கணும். அப்ப தானியேல் 8ல உள்ள தீர்க்க தரிசனத்தை பத்தி காபிரியேல் தூதருக்கு அப்படி என்ன கட்டளை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க தானியேல் 8:16 நீங்க பாத்தீங்கன்னா, காபிரியேலே இவனுக்கு தரிசனத்தை விளங்க பண்ணேன் என்று ஊலாயின் மத்தியிலே கூப்பிட்டு சொல்லுகிற ஒரு மனுஷ சத்தத்தையும் கேட்டேன் என்று சொல்லி இங்கே 8:16 விளக்குகிறது. அப்படின்னா தரிசனத்தை விளங்க பண்ணும்படி 2300 நாட்களை பற்றி அப்படி என்ன காபிரியேல் தூதன் சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8:26 அதற்கு ஒரு பதில் கொடுக்கப்பட்டிருக்குது. சொல்லப்பட்ட ராப்பகல்களின் தீர்க்க தரிசனம் சத்தியமாயிருக்கிறது, ஆதலால் இந்த தரிசனத்தை நீ மறைத்து வை, அதற்கு இன்னும் அநேக நாள் செல்லும் என்று காபிரியேல் தூதன் சொல்லுகிறார். காபிரியேல் என்றான் என்று தானியேல் 8:26 நம்ம படிக்கிறோம். அப்படின்னா தரிசனம் இந்த கொடுக்கப்பட்ட காலத்துல தானியேல் எதை அந்த அந்த தரிசனம் வந்து தானியேலுக்கு கொடுக்கப்பட்டது, அதை அவர் அறிந்து கொண்டாரா என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தானியேலாகிய நான் சோர்வடைந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்புறம் நான் வியாதியில் இருந்து அவர் எழுந்திருந்து ராஜாவுடைய வேலையை செய்து அந்தந்த தரிசனத்துல அவர் வந்து அந்த 2300 நாட்களை குறித்த அந்த தரிசனத்தை கண்ட அந்த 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 திகைப்பில தான் அவர் காணப்பட்டார் என்று சொல்லி நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். ஆனா அவர் அந்த திகைப்பில காணப்பட்டார் என்று சொல்லி ஒருவரும் அதை அறியவில்லை என்று சொல்லி வேதாகமத்துல இருக்குது. தானியேல் 8:27 நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த தரிசனத்தை அறிந்து கொள்வதற்கு அவர் என்ன செய்தார், தானியேல் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தானியேல் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தானியேல் அவர் வந்து உபவாசம் பண்ணினார் என்று சொல்லி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து அவர் உபவாசம் பண்ணி ஆண்டவருடைய சத்தத்திற்கு அவர் செவி கொடுப்பதற்காக தன்னுடைய மனதையும் இருதயத்தையும் நிறுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் ஒவ்வொரு நாளும் அவர் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் அவருடைய முகத்தை தேடினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா இந்த பரிசுத்த ஸ்தலத்தோட விஷயத்தை பத்தியும் அந்த விளக்கி காட்டப்படாத அந்த 2300 நாட்களை பற்றியும் அறிய அவருக்கு ஒரு விசேஷத்த கவலை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். தானியேல் 9:14 பார்க்கலாம். அவர் வந்து இந்த அவர் எப்படி ஜெபம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எங்கள் தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரை நிமித்தம் அது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி அங்கே அவர் ஜெபம் செய்கிறார். அப்ப இந்த அவருடைய ஜெபத்திற்கு யார் வந்து உத்தரவாக வந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தா காபிரியேல் தூதன் வந்து வருகிறார். அப்படி அவர் ஜெபம் பண்ணிருக்கும் போதே முதல் தரிசனத்தில் நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்தி பள்ளி நேரமாகிய வேளையில் என்னை தொட்டான் என்று சொல்லி தானியேல் அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரம் 21வது வசனத்திலே நம்ம பாக்குறோம். அப்ப அவர் அப்ப காபிரியேல் எதுக்கு வந்தாரு? நான் உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி காபிரியேல் அங்க சொல்றாரு. அப்ப தானியேல் வந்து எதை அறிவிக்கும்படியாகவும், அதாவது எதை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டும் எதை கவனிக்கும்படியாகவும் சொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். பாத்தீங்கன்னா, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்கிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லி காபிரியேல் தூதன் அங்கே சொல்கிறார். ஆமா, நீங்க பாருங்க, தானியேல் அந்த தரிசனத்தை முன்னே அறிந்து கொள்ளாத அவர் வந்து 2300 நாட்கள் வந்து ராப்பகலின் தரிசனம் அவருக்கு காட்டப்பட்டது. ஆனா அவர் அந்த அந்த இடத்துல அவருக்கு தெரியல. 8ஆம் அதிகாரத்தை பார்த்தபடி அவருக்கு வந்து அந்த தரிசனத்தோட விளக்கங்கள் புரியல. அப்ப அவர் அதனாலேயே அவர் சோர்வடைந்து வியாதிப்பட்டிருந்தார் என்று சொல்லி நம்ம வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் ஆகையால் தான் அவர் தானியேலை அந்த தரிசனத்தை நினைக்கும்படி கேட்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த தரிசனத்தை? தானியேல் அறிந்து கொள்ளாத அந்த தரிசனத்தை பற்றித்தான் என்று பிரதட்சியமாகவும் ஆட்சேபனை என்று சொல்லலாம். ஏன்னா தானியேல் 8:27 அது வந்து 2300 நாட்களையும் பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படுவதையும் பற்றிதான். அப்ப காபிரியேல் அர்த்தம் சொன்னதுல முதல் முதல் பேசுகிற சங்கதி காலத்தை பற்றியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அது வந்து தானியேல் 9:24 நமக்கு இதைத்தான் சொல்லுகிறது. அப்ப இந்த 9:24 எந்த காலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம்னா 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இங்க வந்து நம்ம பாக்குறோம். இதுதான் எபிரேய பதம். இததான் சாபத் ஸ்கூல் புத்தகத்துல நம்ம பாக்குறோம். அப்ப இந்த எபிரேய பதம் பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படுவது என்பது பூமி சுத்திகரிக்கப்படுவது என்கிற பிரபல பூமி அக்னியால் சுத்திகரிக்கப்படுவது என்கிற பிரபல கருத்தை வில்லியம் மில்லர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வை பற்றி புரிந்து கொள்ள கருத்தோடு அப்ப வேத வாக்கியங்களை ஆராய்ந்தார் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த தானியேல் 9:24 இப்ப நம்ம வருவோம். பாருங்க, அப்ப இங்க வந்து வில்லியம் மில்லர் வந்து 8வது 9வது அதிகாரங்களுக்கு தொடர்பு இருப்பதையும் கண்டார். அப்ப தானியேல் 8 தூதனிடம் இவனுக்கு தரிசனத்தை விளங்க பண்ணும் என்று சொல்லப்பட்டது. 8:16 இந்த அதிகாரத்தின் முடிவில அந்த தரிசனத்தை விளங்கப்படாத ஒரே பகுதி 2300 நாட்கள் பற்றிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புரியுது என்று சொல்லியும் பாக்குறோம். அத்தோடு உனக்கு அறிவை உணர்த்தும்படி, இதைத்தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, உனக்கு புறப்படும்படி உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது புறப்பட்டு வந்தேன் என்று சொல்லி காபிரியேல் தூதர் சொன்னதாக நம்ம இங்க பாக்குறோம். அப்ப தானியேல் 9:22, 9:23, 25:27 இதெல்லாம் வந்து 2300 ராப்பகலை விளக்குவதற்காக வந்தான் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப சரி, அப்ப இங்க வந்து 9:24 எந்த காலத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குறிக்கப்பட்டிருக்கிறது இந்த இந்த எபிரேய இந்த மொழி பெயர்த்திருக்கிறது வந்து எபிரேய பதம், அதாவது வெட்டி போட அல்லது பிரித்து போட அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப ஏதோ ஒண்ணுல இருந்து 70 வாரங்கள் வெற்றி பட்டிருக்கின்றன, அவைகள் எதிலிருந்து வெட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஒன்றே ஒன்றிலிருந்தா அது என்னவென்றால் தரிசனத்தில் குறிப்பிடப்பட்ட காலமாகிய 2300 நாட்களில் இருந்து தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இத வைட்டிங் அப்படின்றவரும் இன்னும் சிலரும் செய்திருக்கும் மொழிபெயர்ப்புகளில் உன் ஜனத்தின் மேலும் பரிசுத்த பட்டணத்தின் மேலும் 70 வாரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறது என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். அப்ப மீறுதலை தவிர்க்கிறதற்கும், அதாவது அந்த 70 வார காலங்களுக்காக யூதர் தங்கள் அக்கிரமத்தின் பாத்திரத்தை நிரப்ப வேண்டியதா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவாகிய மேசியாவை சிலுவையில் அறைவதிருந்தனாலும் அவருடைய சீசர்கள் கொண்டு வந்த தூதை அசட்டை பண்ணினதினாலும் அவர்கள் இதை நிறைவேற்றினார்கள் என்று சொல்லியும் இங்கே நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். அவர் வந்து இங்க ஒரே மூணே மூணு காரியம் தான். என்ன காரியம் அப்படின்னா, பாவங்களை தொலைக்கிறதற்கும், அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும், நித்திய நீதியை வரவிக்கிறதற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அப்ப நீங்க இன்னும் நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எபிரேயர் 9:26 பார்க்கலாம். இல்ல 2 கொரிந்தியர் 5:18 18ல இருந்து 21 வரைக்கும் பார்க்கலாம். ரோமர் 1:16, 17 வசனங்களை பார்க்கலாம். பிலிப்பியர் 3:9 நீங்க தெளிவா இத பார்க்கலாம். கிறிஸ்து நமக்காக செலுத்தின பெரிய பலியினால் நமக்கு வரும் பலனை காட்டுகிற வார்த்தைகள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்ப நீங்க இந்த 70 வருடங்கள், 70 வாரங்கள், 490 நாட்கள் அல்லது வருஷங்களுக்கு சமம். அப்ப இதை தானியேல் கவனித்துக் கொண்டிருந்த தரிசனத்தின் அந்த 2300 நாட்கள் அல்லது வருஷங்களிலிருந்து வெட்டப்பட வேண்டியது உண்மையானால், அந்த 490 வருஷங்களின் துவக்கம் எதுவோ அதுவே எதுவோ அதே காலம் இந்த 2300 வருஷங்களுக்கும் துவக்கமா இருக்க வேண்டும் என்பதும் உண்மையாயிருக்கிறது என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். இதையும் நீங்க வந்து அப்ப நீங்க தானியேல் 9:25 கூட நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரம் 62 வாரம் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கமும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் அப்படியாகும் என்று சொல்லி தானியேல் 9:25 இந்த 490 வருஷங்களின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய சம்பவத்தை பத்தி காபிரியேல் தூதன் சொல்கிறார் என்று சொல்லி நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று சொல்லிவிட்டு தூதன் சொன்ன முதல் வார்த்தை, இதோ உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான எபிரேய வார்த்தைக்கு வெட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப இந்த 2300 நாட்கள் இருந்து இந்த 490 வருடங்கள் இங்கே வந்து அந்த 2300 நாட்கள் அல்லது வருஷங்களில் இருந்து வெட்டப்பட வேண்டியது எது? இந்த 490 நாட்கள் இல்லைங்களா? 70 வாரங்கள் இல்ல 490 நாட்கள் அது வருஷங்களுக்கு சமம் என்று நம்ம சொல்லி பார்க்கிறோம். இதை தானியேல் கவனித்துக் கொண்டிருந்த தரிசனத்தின் அந்த 2300 நாட்கள் அது வருஷங்களிலிருந்து வெட்டப்பட வேண்டியது. இது உண்மையானால் அந்த 490 வருஷங்களின் துவக்கம் எதுவோ அதே காலம் இந்த 2300 வருஷங்களுக்கும் துவக்கமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம முன்னதாகவே பார்த்தோம். அந்த பகுதியை மட்டுமே தான் தானியேல் புரியாமல் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதை பற்றி தான் தூதன் வந்து காபிரியேல் தூதன் விளக்க வந்திருந்தார் என்றும் நம்ம பார்த்தோம். அப்ப இந்த 70 வார காலகட்டம் எருசலேமை திரும்ப எடுத்துக்கட்டுகிறதுக்கான கட்டளை வெளிப்படுவது முதல் தொடங்குவதாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த தேதியை அறிந்தால் 70 வாரங்கள் 2300 நாட்கள் ஆகியவற்றின் துவக்கத்தை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். அப்படின்னா இந்த அழுத்தமான கோடு வந்து வேதாகமத்தில் உள்ள வெகு நீண்ட தீர்க்க தரிசனமாகிய ஒரு நாள் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தப்படும் இந்த முழு 2300 ராப்பகலின் காலத்தை குறிக்கும் என்று சொல்லி பாக்குறோம். அப்ப எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்பட்ட வருஷம் வந்து கிமு 457 முதல். அப்ப 7 வாரங்கள். அப்ப நீங்க பாக்கலாம், எஸ்றா அதிகாரம் 7வது அதிகாரம் 11ல இருந்து 26 வரைக்கும் படிக்கலாம், இல்ல தானியேல் 9:25 படிக்கலாம். 7 வாரங்கள் அப்படின்னு 49 வருஷங்கள். அப்ப திரும்ப எடுப்பத்து கட்டுதலின் வேலைக்கு சென்ற காலத்தை காட்ட அளக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பாக்குறோம். என்றாலும் இவைகள் அபிஷேகம் பண்ணப்பட்டவராகிய மேசியா வரைக்கும் செல்ல வேண்டிய 69 வாரங்களின், அதாவது 483 வருஷங்கள் ஒரு பாகம் வரைக்கும் செல்ல வேண்டியது. ஒரு பாகம் கிறிஸ்து அவருடைய ஞானஸ்நானத்தோடு கிபி 27 அபிஷேகம் பண்ணப்பட்டார். அப்ப மத்தேயு 3:13-17, அப்போஸ்தலர் 10:38, இதுல எல்லாம் 70ஆம் வாரத்தின் மத்தியில், அதாவது கிபி 31 கிறிஸ்து சிலுவையில் அறையுண்டார் அல்லது சங்கரிக்கப்பட்டார். அப்ப இது பூலோகத்தில் உள்ள பரிசுத்த ஸ்தலத்தின் பலிகளும் காணிக்கைகளும் ஒழிய வேண்டிய காலத்தை குறிப்பிட்டது. அப்ப தானியேல் 9:26-27 இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இந்த வாரத்தின் மீதி 3.5 வருடங்களாக கிபி 34 வரைக்கும் அல்லது ஸ்தேவான் கல்லறியப்பட்டது, அதன் பின்னால் வந்து எருசலேமில் உள்ள சபை வெகுவாய் ஒடுக்கப்பட்டது, அப்புறம் அந்த அந்த நாள் வரைக்கும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் 7:59 8:1 வாசிக்கிறோம். அப்ப இது யூத ஜனத்திற்கு குறிக்கப்பட்ட 70 வாரங்கள் இல்லைன்னா 490 வருஷங்களின் முடிவை காட்டினது என்று சொல்லி பாக்குறோம். ஆனால் அந்த 70 வாரங்களும் 2300 ராப்பகல்களில் ஒரு பாகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். மேலும் அவைகள் அந்த 70 வாரங்கள் கிபி 34 வரைக்கும் செல்லுகிறபடியால் 2300 ராப்பகல்களின் காலத்தில் மீதியான 1810 வருஷங்கள் 1844 வருஷம் மட்டும் செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அந்த சமயத்துலதான் நியாய தீர்ப்பின் வேலை அல்லது பரலோகத்தில் உள்ள பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படுதல் துவக்க வேண்டும் என்று சொல்லியும் நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பரிசுத்த ஸ்தலத்தின் முழு விஷயத்தை பற்றியும் அதில் கிறிஸ்துவின் மத்தியஸ்த அல்லது ஆசாரிய ஊழியத்தை பற்றியும் விசேஷத்த வெளிச்சம் பிரகாசிக்க ஆரம்பித்தது என்று சொல்லியும் பார்க்கிறோம். அப்ப இந்த பெரிய தீர்க்க தரிசன காலத்தில் முதலாம் வருகை, சிலுவையில் அறையப்படுதல், யூத ஜனம் ஒரு ஜாதியாக யூத ஜனம் வந்து ஒரு ஜாதியாக புறக்கணிக்கப்பட்டது, கடைசி நியாய தீர்ப்பு வேலையின் ஆரம்பம் என்னும் இந்த 4 பெரிய சம்பவங்கள் வந்து குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியும் நம்ம பார்க்கிறோம்.
அப்ப இந்த 70 வாரங்கள் 70 வாரங்களில் 69 அபிஷேகம் பண்ணப்பட்ட மேசியாகிய கிறிஸ்துவின் காலம் வரையில் செல்கிறது என்று சொல்லி யோவான் 1:41 நம்ம பாக்குறோம். அப்ப இந்த காலத்தோட துவக்கம் தான் எருசலேமை திரும்பி எடுப்பித்து கட்டியதுக்கான கட்டளை வெளிப்படுகிறது என்று சொல்லியும் நம்ம பாக்குறோம். அப்ப இந்த வார்த்தைகள் தானியேலுக்கு சொல்லப்பட்ட காலத்தில் எருசலேம் பாழாய் கிடந்தது என்று சொல்லியும் அதை திரும்ப எடுப்பித்து கட்டப்பட வேண்டும் என்பதும் என்ன தேவனுடைய வாக்கு தத்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இந்த இதத்தான் வந்து இந்த 2300 இந்த நாட்களுடைய இந்த தீர்க்க தரிசனத்தை தான் மில்லர் அறிந்து கொண்டு மக்களை விரைவாக அவர்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொன்னார் என்று சொல்லியும் நம்ம இங்க பாக்குறோம். பாருங்க, அப்ப 2300 ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும். இந்த அறிவிப்பு தான் அட்வென்ட் சத்தியத்தோட அஸ்திவாரமாகவும் மைய தூணாகவும் இருந்துச்சுன்னு என்று சொல்லி இங்க பரிசுத்த ஸ்தலம் என்ற புத்தகத்துல அதிகாரம் 53ல நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இங்க வந்து நம்ம இந்த பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படுது. இந்த 2300 நாட்கள் இன்னும் நிறைய இருக்கிறது, நிறைய காரியங்கள் இருக்கிறது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப, நேரம் இருக்கிறப்ப நீங்க வந்து மீட்பின் வரலாறு புத்தகத்துல அதிகாரம் 53 பரிசுத்த ஸ்தலம் இந்த 2300 நாட்களை குறித்து, இந்த 2300 நாட்கள்ல இந்த 1844 அந்த தீர்க்க தரிசன நாட்கள் முடிவடைந்திருந்தால் இந்த பூமியை நெருப்பினால் தூய்மைப்படுத்துவதன் மூலமாக ஆசரிப்பு கூடாரத்தை சுத்திகரிக்க அப்பொழுது கிறிஸ்து வந்திருக்க வேண்டும். அப்ப அவர் வராததுனால அந்த நாட்கள் முடிந்திருக்காமல் இருக்கக்கூடும் என்று அவர்கள் தர்க்கித்திருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப கிறிஸ்து மீண்டும் வருவார் என்று சொன்னா அப்ப வந்து அங்க பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பாக்குறோம். எப்படி இங்க பூமியில பரிசுத்த ஸ்தலம் இருந்ததோ அதே போல பரலோகத்திலும் இருந்தது என்று சொல்லி நம்ம பாக்குறோம். அப்ப இங்க எப்படி நம்ம பரிசுத்த ஸ்தலத்தை எப்படி மோசேக்கு எப்படி காண்பிக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் அது எதோடைய மாதிரி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பரலோகத்தில் இருந்த மாதிரியை தான் ஆண்டவர் காண்பித்தார். அதன்படித்தான் இங்கேயும் பரிசுத்த ஸ்தலம் கட்டப்பட்டிருந்தது. அதன் மூலமாகத்தான் நம்முடைய பாவங்கள் ஒவ்வொன்றும் அந்த காலத்துல அப்பா வந்து சுத்திகரிக்கப்பட்டது என்று சொல்லி நமக்கு தெளிவாக தெரியும். அப்ப இந்த 1800 அப்படின்னா 1844 முடிவடைந்த 2300 நாட்கள் முடிவில் கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு பதிலாக பரலோக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் தேவனுடைய சமூகத்திற்கு முன் தமது வருகைக்கான ஆயத்தமாக பாவ நிவாரணத்தின் இறுதி ஊழியத்தை செய்ய தேவ சமூகத்தில் பிரவேசித்திருக்கிறார் என்பதை தீர்க்க தரிசன வார்த்தையின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்ப நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வில்லியம் மில்லரை போல தானியேலை போல இன்னும் அநேக ஊழியக்காரர்கள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் ஆண்டவரை எனக்கு நீங்க வெளிப்படுத்துங்க, இதோ சத்தியம் இங்கே தெரிகிறது அங்கே தெரிகிறது என்று சொல்லாதபடிக்கு நாம் நம்முடைய பைபிள் மூலமாக வேதாகமம் மூலமாக ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தைகளை கொடுக்கிறாரோ அந்த வார்த்தையின்படி, என்றால் ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை ஜோடி இல்லாமல் இராது என்று சொல்லி நம்ம வார்த்தை வேதாகமத்துல நம்ம தெளிவா பார்க்கிறோம். அப்ப அந்தபடி நம்ம வந்து எப்ப எதை படித்தாலும் யார் என்ன சொன்னாலும் வேதாகமத்தை பாருங்க, வேதாகமத்துல இருக்கிற வசனத்தை பாருங்க, தீர்க்க தரிசனம் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம சொல்லி பார்க்கிறோம். நம்ம முடிவு காலத்துல இருக்கிறோம், கடைசி காலத்துல இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் அவருடைய சுவிகார பிள்ளைகளாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க காணும்படியாக நாம் அவரை பற்றி கொண்டு நம்முடைய வாழ்கின்ற நாட்களிலே, மீதமான நாட்களிலே நாம் அவரோடு கூட இருக்க, நாம் அவரை நாம் அவர் நம்மை பற்றி கொள்ளத்தக்கதாய் ஏதோ அவருடைய கரங்கள் நம்முடைய கரங்களை பற்றி கொள்ளத்தக்கதாக அவருடைய கெஞ்சி மன்றாடுவோம். கிறிஸ்து தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றிங்க சிஸ்டர்.